வணக்கம் dpk talks. John Jerome அவர்கள் வெற்றி பெறணும்னு ரசிகர்கள் எல்லோரும் ஆசைப்பட்டோம். ஆனால் ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பாவோட கனவாக அது இருந்தது. அதனால தான் மேடையில் கடைசி வரைக்குமே ஜானோட அப்பா ரொம்பவும் பதட்டமாகவே இருந்தார். ஜான் ஜெரோம் தான் டைட்டில் வெற்றி பெறாருன்னு சொன்னோடனே ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா ரொம்பவும் கண் கலங்கிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வெற்றிக்கு அப்புறம் ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா ரொம்பவும் எமோஷ்னலாக பேசியிருந்தார். உப்புக்கல்லையும் வைரக்கல்லாக மாட்டிட்டாங்க. இதற்காக விஜய் டிவிக்கு, super singer ஷோ நடுவர்களுக்கு எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா. என்னோட பையன் இந்த அளவுக்கு பாடி இப்படி ஒரு இடத்த பிடிப்பான்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அவனோட கடுமையான முயற்சியால் இந்த வெற்றியை பெற்றிருக்கான். இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு உருக்கமாக பதிவிட்டிருந்தார் ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா. ஜான் ஜெரோம் அவர்கள் ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பாவோட கனவை நிறைவேற்றினதை அவர் பேசும்போது இவர் பார்த்த விதமே ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. ஜான் ஜெரோம் மேலும் பல வெற்றிகள் பெறுவார்னு நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.